சிக்கன் மசாலா எப்படி செய்யலான்னு MouMee Kitchen-இல் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனேயும் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து போட்டு அந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்கள், வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. அதாவது ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கும் அடுத்த ஸ்டேஜ் வர்ற மாதிரி நீங்கள் அதை வந்து நல்லா வதக்கி விடணும். பாருங்கள், நான் எப்படி வதக்கி விட்டுருக்கேன்னு. இதோட பதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நீங்கள் இதை வந்து வதக்கி விடணும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சிக்கனை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன் நான். அதில் நம்ம வந்து நல்லா வறுத்து வச்ச அந்த வெங்காயத்தை வந்து நம்ம போட்டுற போகிறோம். கொஞ்சம் நல்லாவே மொறு மொறுன்னு இருக்குது. இந்த வெங்காயத்தை போட்டாச்சு, பெரிய வெங்காயத்தை. அடுத்து இதோட நம்ம என்னென்ன மசாலா சேர்க்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஜீரக பொடி கால் ஸ்பூன், கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன். இந்த நாலு பொடியையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. நான் அதை கிளிப்பிங்கில் காமிக்கலை, நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க இஞ்சி பூண்டு விழுது. அடுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு கப் கிட்ட தயிருங்க, அதாவது என்னென்னா புளிக்காத தயிர் வாங்கி சேர்த்துக்கோங்க. அந்த தயிரும் சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா லெமன் வந்து ஒரு அரை லெமனோட ஜூஸ் வந்து புழிஞ்சு விட்ருங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இதை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த வெங்காயம், மசாலா, தயிர், லெமன் ஜூஸு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து இருக்கணும். இதை வந்து ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஊற வச்சு விட்டுருங்க. இப்போ இது நல்லா நான் கல மிக்ஸ் பண்ணிட்டேன். அரை மணி நேரம் ஆகட்டும். இது அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் இந்த மசாலா எப்படி செய்யலாங்கிறத நான் வந்து கா பார்க்கலாம் நம்ம வீடியோவில். இப்போ நான் வந்து அந்த எண்ணெயை பொரிச்ச அதே இதில் தான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஊற வச்ச அந்த சிக்கனை வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம ஊற வச்ச சிக்கனையும் போட்டாச்சு. போட்டுட்டு பாருங்கள் எப்படி கொதி வருதுன்னு. இது இந்த ஸ்டேஜ் எல்லாம் வந்து தாண்டணும் நம்மளுக்கு. அதாவது என்னென்னா தண்ணியே இல்லாமல் அது நல்லா வற்றணும். தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா ஊற்ற தேவையில்லை, அதுலேருந்தே தான் தண்ணி வந்து வெளியில் வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு சிம்மில் வந்து வச்சிங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் அந்த மாதிரி சிம்மிலையே வச்சு குக் பண்ணுங்கள். இப்போ வந்து ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாம் வந்து வெளியில் நல்லா கக்கி உங்களுக்கு அந்த மசாலா வந்து ரெடி ஆகணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சிக்கன் மசாலா ரெடி.